கேரளா மாநிலம் மலப்புரத்தை சேர்ந்தவர்தான் விஷ்ணுஜா. இவருக்கு கடந்த 2023ஆம் ஆண்டு திருமணம் நடந்துள்ளது. கணவருடைய பெயர் பிரவீன். மருத்துவமனை ஒன்றில் ஆண் நர்ஸாக இவர் பணியாற்றி வருகிறார். இரு வீட்டு பெற்றோர்களுமே பார்த்து இந்த திருமணத்தை நடத்தி வைத்திருக்கிறார்கள். ஆனால் இந்த திருமணத்தில் பிரவீனுக்கு ஆரம்பத்திலிருந்தே விருப்பமில்லாமல் இருந்திருக்கிறது. விஷ்ணுஜாவையும் அவருக்கு பிடிக்கவும் இல்லை. அதனால் திருமணமானதிலிருந்தே விஷ்ணுஜாவை உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் மிகவும் துன்பப்படுத்தி வந்துள்ளார். இதனால் மனம் நொந்து போன விஷ்ணுஜா கடந்த வாரம் அவரது வீட்டில் மர்மமான முறையில் உயிரிழந்து விட்டார். தங்கள் மகளின் மரணத்திற்கு காரணம் கணவரான பிபின் தான் என்றும் பெண் வீட்டார் புகார் அளித்ததை தொடர்ந்து அவர் தற்போது கைதாகி உள்ளார். இது குறித்து விஷ்ணுஜாவுடைய அப்பாவான வாசுதேவன் சொல்லும்போது, அசிங்கமாக இருக்கிறியே, ஒல்லியா இருக்கிறியே, அழகும் இல்லை, வேலையும் இல்லை என்றெல்லாம் சொல்லி சொல்லியே என் மகளை பிரவீன் அடித்து கொடுமைப்படுத்தினார். இந்த உண்மை அவளது மரணத்திற்கு பிறகு நண்பர்கள் மூலமாக தான் எனக்கு தெரிய வந்தது. தன்னுடைய கணவர் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் தொடர்ந்து துன்புறுத்துவதை எங்கள் யாரிடமும் அவர் சொன்னது இல்லை. பிரவீனும் வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு இருப்பதும் இப்போதுதான் எங்களுக்கு தெரிய வந்துள்ளது. திருமணத்திற்கு பிறகு என் மகள் நிறைய தேர்வுகளையும் எழுதினாள். ஆனால் அவளுக்கு வேலைதான் கிடைக்கவில்லை. அவள் மிகவும் கடினமாக முயற்சி செய்து கொண்டும் இருந்தாள். ஆனால் அதற்கும் என் மகளுக்கு வேலை கிடைக்கவில்லை என்றும் அவருடைய கணவர் டார்ச்சர் செய்திருக்கிறார். என்னுடைய மகள் மிகவும் ஒல்லியாக இருப்பதாக கூறி அவளை அவருடைய கணவன் அவமானப்படுத்தி வந்ததாகவும், அவள் அழகற்றவள் என்று கூறி அவளை தன்னுடைய பைக்கில் கூட அவர் அழைத்து செல்ல மாட்டார் எனவும் வாசுதேவன் கூறியிருக்கிறார். திருமணத்திற்கு பிறகு பிரவீன் தனது மனைவியிடம் ஒரு வேலையை பெற்றுக்கொள்ள சொன்னதாகவும், அவருடைய சம்பத்தில் என்னுடைய மகள் வாழக்கூடாது என அவருக்கு தினமும் தொல்லை அளித்து வந்ததாகவும் தந்தை கண்ணீர் மல்க கூறியுள்ளார். நாங்கள் பிரச்சனைகளை எதிர்கொண்ட போது என்னுடைய மகள் எங்களுக்கு ஆதரவளித்தாள். ஆனால் அவளுடைய திருமண பிரச்சனைகளில் நாங்கள் தலையிட என்னுடைய மகள் எங்களை ஒருபோதும் அனுமதிக்கவில்லை என்று கண்ணீர் மல்க கூறியிருக்கிறார் வாசுதேவன். என்னுடைய மகள் கொலை செய்யப்பட்டிருப்பது படவே அதிக வாய்ப்புள்ளதாகவும், அவள் ஒருபோதும் தற்கொலை செய்து கொள்ளவே மாட்டார், அவள் அந்தளவுக்கு தைரியமான பெண் எனவும், அவர் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்கவே மாட்டார் எனவும் தந்தையான வாசுதேவன் தற்போது போலீசில் முறையிட்டிருக்கிறார். பிரவீன் தன்னுடைய மனைவியின் வாட்ஸ்அப் உரையாடல்களை கண்காணித்து வந்ததால் விஷ்ணுஜாவோ தன்னுடைய கணவனுக்கு தெரியாமல் ரகசியமாக டெலிகிராம் செயலியை பயன்படுத்தி தன்னுடைய நிலைமையை தன்னுடைய நெருங்கிய தோழி ஒருவரிடம் இதனை பகிர்ந்து கொண்டும் இருக்கிறார். எங்கள் மகள் எங்களிடம் போனில் பேசக்கூட சுதந்திரம் இல்லை. போனை ஸ்பீக்கரில் வைத்துவிட்டு தான் பேசவும் வைப்பார்கள். என் மகள் இறந்து கிடந்த போது அவளது கழுத்தில் காயங்களும் இருந்தன. அவரது இரண்டு கைகளிலும் இருந்து இரத்தமும் வழிந்தது. எனது மகளை அவன்தான் கொலை செய்து தூக்கில் தொங்கவிட்டுள்ளான். இது குறித்து போலீசார் தீவிரமான விசாரணை நடத்தி உரிய நீதியை பெற்றுத்தர வேண்டும் எனவும் அவருடைய தந்தை கண்ணீர் மல்க கூறினார்.
இதையடுத்து அந்த பெண்ணின் கணவர் மற்றும் அவரது உறவினர்கள் மீது தற்கொலைக்கு தூண்டுதல் மற்றும் கொடூரம் ஆகிய பிரிவுகளின் கீழ் காவலர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். சமீபத்தில் கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் இதே போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. சஹானா மும்தாஜ் என்ற ஒரு 19 வயது பெண் கல்லூரியில் படிக்கும்போதே அப்துல் வஹாப் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். வஹாப் அபுதாபியில் பணியாற்றி வருகிறார். கல்யாணமாகி 22 நாட்களிலேயே அப்துல் வஹாப் அபுதாபி கிளம்பி சென்றுவிட்ட நிலையில் சஹானாவின் தோற்றம், நிறத்தை வைத்து மாமியார் வீட்டில் எந்நேரமும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பார்களாம். இங்கிலீஷ் பேசும் திறமையும் காரணத்தை காட்டி மனப்புண்படும்படியாக பேசியும் வந்தார்களாம். கடைசியில் சஹானா கடந்த பொங்கல் தினத்தன்று தூக்கில் தொங்கிவிட்டார்.